மனித குலத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ள பருவநிலை மாற்றத்தின் விளைவுகளையும் அதன் உலகம் சந்திக்கக்கூடிய பெரும் சவால்களை குறித்து இளம் தலைமுறையினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் இளைஞர்களும் காலநிலையும் எனும் மாநாடு நடைபெற்றது. கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி, சிறுதுளி மற்றும் பூவுலகின் நண்பர்கள் இணைந்து இளைஞர்களும் காலநிலையும் என்ற தலைப்பில் மாநாடு நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற மாநாடு துவக்க விழாவில் கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி அனைவரையும் வரவேற்று பேசினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இம்மாநாட்டை சுற்றுச்சூழல் ஆர்வலர்களான மகாராஷ்டிரத்தை சேர்ந்த சான்சுவரி நேச்சர் பவுண்டேஷன் நிறுவனர் ரந்தீர் பிட்டு சேகல், மகசேசே விருது பெற்று இந்தியாவின் தண்ணீர் மனிதர் என அழைக்கப்படும் தருண் பாரத் சங்கத்தின் நிறுவனருமான முனைவர் ராஜேந்திர ராஜேந்திர சிங் ஆகியோர் உரையாற்றி துவக்கி வைத்தனர். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர்ராஜன், சாசி வாட்டர் நிறுவனர் பேராசிரியர் ஜனகராஜன், மூத்த பத்திரிகையாளர் திருமதி கவிதா முரளிதரன், கோயம்புத்தூர் குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் இணை செயலாளர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை இளைஞர்கள் தெரிந்து கொள்வதன் அவசியத்தை கூறினர். மாநாட்டில் நிறைவு விழாவில் பொள்ளாச்சி மக்களவை தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் கலந்து கொண்டு பேசுகையில், நாளைய சன்னதிகள் ஆரோக்கியமாக வாழ சுற்றுச்சூழலை காப்பதிலும் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்துவதிலும் இதற்கான புதுமையான தீர்வுகளை கொடுப்பதிலும் இளம் தலைமுறையின் பங்கு மிக முக்கியம் என சுட்டிக்காட்டினார். காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராட வேண்டியது அவசியம் என கூறிய அவர், பருவநிலை மாற்றங்களால் இந்தியாவில் அரிசி, கோதுமை போன்ற உணவு பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் மத்திய விவசாயத்துறை எச்சரித்துள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி உலக புகழ்வாய்ந்த சிறுவாணி நீர், பசுமையான இடங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள உள்கட்டமைப்புகளுடன் கூடிய எதிர்காலத்தை அமைக்க பாதுகாக்க சூளுரைப்போம் என தனது உரையை நிறைவு செய்தார். விழா நிறைவில் கல்லூரி முதல்வர் முனைவர் மீனா நன்றி கூறினார்.
Reservoir which feeds us was almost dry.
And stand. First stand and then sit, because we don't let the water run off from our area. As you all know, water flows very smoothly through the river. The rivers must be free of encroachments. The and uh, you know, we don't let the wastewater mix with good water, so we make the rainwater dig pits. We have a sunken borewell with perforated pipes and the water goes straight into the underground aquifer. two thousand three.
Initially, the picture above denotes how it was, uh, you know, the, that's a lake actually. It's the before and the after picture that you get to see now on the screen. This is the Krishnambadi, the journey of Siruthuli started. And, uh, this is in the footprints of Velli. Come down and then, so what we decided to do was to do a check dam here, so that you know to avoid man-animal conflict, number one. This is in this place, this is how this is work in progress, and then we built a check dam, and then
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாரி, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது பிரச்சனை காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச். இரண்டாவது பிரச்சனை உயிர்கள் அழிந்து போவது, எக்ஸ்டிங்ஷன் ஆஃப் ஸ்பீசிஸ். மூன்றாவது முக்கியமான பிரச்சனை கோவிட், கொரோனா போன்ற விலங்கியல் தொற்று நோய்கள்.
முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கிளைமேட் சேஞ்ச் என்கின்ற ஒரு தளத்திலே இயங்கிக் கொண்டிருப்பவர். என்னை முதலில் அழைத்த அன்பிற்குரிய நந்தினி ரங்கசாமி அவர்களுக்கும் வனிதா மோகன் அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லாமல் இருந்தால் இந்த கிளைமேட் சேஞ்சை பத்தி பார்லிமெண்ட் லைப்ரரியில் ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கத்தை டவுன்லோடு பண்ணி மிட் நைட்ல பதினோரு மணிக்கு எந்திரிச்சு மூணு மணி வரைக்கும் உட்கார்ந்து படிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்காது. இருக்கிறது. சமூக அக்கறையோடு செயல்படக்கூடிய இந்த கல்லூரியை நான் மீண்டும் ஒரு முறை வணங்குகின்றேன். மிக சிறப்பாக பேசினார். இருபத்தைந்து நிமிடம் நான் எங்கே அமர்ந்திருந்தேன் என்றே எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரிக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி வாழ்நாள் முழுவதும் நம்முடைய வைத்துக் கொள்ளக்கூடிய செய்தியாக அவர் நமக்கு வடித்து வடித்து கொடுத்திருக்கின்றார். வணக்கம். கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற ஒரு நாள் காலநிலை மற்றும் பருவநிலை மாற்றம் பற்றிய கருத்தரங்கம் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்தது. பாராளுமன்றத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட பல்வேறு தகவல்களை கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த கல்லூரி மாணவிகள் அனைவருக்கும் புள்ளி விவரங்களோடு எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு நான் கிடைக்கப்பெற்றேன். காலநிலை மாற்றத்தால் இந்தியாவில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்ன, அந்த பாதிப்புகளால் உணவு பற்றாக்குறை, சுகாதாரக்கேடு போன்ற நிகழ்வுகள் எப்படி நடக்க இருக்கின்றது. உதாரணமாக வர இருக்கக்கூடிய ஐம்பது ஆண்டுகளில் காலநிலை மாற்றத்தால் அரிசியினுடைய உற்பத்தி நாற்பது சதவீதமாக குறைவதற்கும், கம்பினுடைய உற்பத்தி இருபது சதவீதமாக குறைவதற்கும், மக்காச்சோளத்தினுடைய உற்பத்தி முப்பது சதவீதமாக குறைவதற்கும், கடுகனுடைய உற்பத்தி பதினைந்து சதவீதமாக குறைவதற்கென்று மத்திய அரசினுடைய விவசாயத்துறை தந்த தகவல்களை மாணவிகளுக்கு குறிப்பிட்டு சொல்லி, இதுபோன்ற உணவு பற்றாக்குறை வருங்காலத்தில் நாம் எதிர்கொள்வதற்கு இருக்கக்கூடிய சவால்களை நாம் எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற தகவல்களையும் எடுத்து வைக்கப்பட்டது. இதுபோன்று அரசுகள், மாநில அரசுகள், மத்திய அரசுகள் இந்த சவால்களை மீட்டெடுப்பதற்கு உயர்ந்து வரக்கூடிய வெப்பநிலைக்கு எதிராக விவசாயத்தினுடைய உணவு பற்றாக்குறையை தடுத்து நிறுத்துவதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி சற்றேறக்குறைய அடுத்த பத்தாண்டுகளுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அதற்கு மட்டும் ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கியிருக்கிறது. அதுபோல் ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசுகளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த நிதிகள் கடந்த ஐந்தாண்டுகளில் சற்றேறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு அனைத்து மாநிலங்களுக்கும் இதை பற்றி ஆய்வுகளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய தகவல் என்று மாணவிகளுக்கு அரசினுடைய தகவல்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு களமாக இந்த களம் அமைந்தது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தேவை, இன்றைய இளைய தலைமுறை பருவநிலை காலநிலை மாற்றத்தில் ஏற்படும் சவால்களை இப்பொழுது தெரிந்து தங்களையும் அந்த போராட்ட களத்தில் இணைத்து கொண்டு வர இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வர இருக்கக்கூடிய சந்ததிகளுக்கு அந்த சவால்களை எதிர்க்கக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த மன்றம் இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. எனவே கல்லூரி நிர்வாகத்திற்கு என்னுடைய சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.